வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2 நாளாக வீடியோ போட முடியல, ஏன்னா உடம்பு சரியில்லை எனக்கு. நேற்று இந்த மயிலாடுதுறைக்கு ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தேன் நண்பர்களே. அது பார்த்தீங்கன்னா வரும்போதில் ட்ரெயின் டிக்கெட்டு அண்ட்ரஸ் எடுத்துவிட்டு பாத்ரூம் பக்கத்துலேயே உட்காந்து வந்தது. உடம்பெல்லாம் வலி நண்பர்களே, செம்ம டயர்டு. வீட்டுக்கு வந்து வீட்லேயும் சண்டை, ஒரு வாரமாக சுத்தமாக சாப்பிட்றதில்ல. சரின்னு வந்தால் பூரா நல்லா கிரட்டி அடித்து தூங்குறாங்க. பிள்ளைகளும் சரி பொண்டாட்டியும் சரி எல்லாம் தூங்குது கிடந்து. இந்த வீடியோ யார் இருக்குதுன்னா நம்மளுடைய நண்பர், புது நண்பர் இப்போ தான் வந்தாப்புல ஒரு வேலை விஷயமா பேச. கொட்டையை போட போகிறேன் நண்பர்களே, நாளைக்கு கொட்டகை போட போகிறேன். பந்தல் அமைக்கும் பணியில் நாளைக்கு வேலைக்கு கூப்பிட்ருக்காப்புல. நண்பர் பேர் ராஜா, அவர் தான் இப்போ வந்து நின்றுக்கிட்டு இருக்காப்புல. கேமரா எடுங்க நண்பரே அப்படின்னு ஒரு வீடியோ போட. ரொம்ப மனசு கஷ்டமாக நம்மள உடம்பு வலி அவ்வளவு. இப்போ சாயங்காலம் போய் ஊசி போட போகிறேன் நண்பர்களே. என்ன வச்சுருக்காங்க சாப்பாடு? சாப்பிடக்கூடாது, சாப்பாடே கூடாது இந்த வீட்டில். நம்ம சாப்பிட்றதா இருந்தால் தான் நேரம் எந்திரிச்சு சோறு போட்டிருப்பாங்க. இல்லை என்னென்னமோ வச்சுருக்காங்க. வர நண்பர்களே, நம்ம ஊரை விட்டு போனோம்னா என்னமோ பொரிச்சு தின்றுருக்காங்க. இந்த மாதிரி எண்ணெயை பாருங்கள், பொரிச்சு தின்றுருக்காங்க. எல்லா வேலையும் பார்ப்பாங்க என் பொண்டாட்டி. குப்பை மாதிரி போட்டிருக்கா. ஒரு கிச்சனை எப்படி வைக்கிறாங்க பாருங்க. பால் பவுட்ரு அது இது, ஐயய்யய்யய்ய, இதெல்லாம் சாஞ்சு கிடக்கு. என்ன அது இது? நல்லா சோறு சுட சுட வடிச்சு வச்சுருக்காங்க. இது என்னன்னு தெரியல. பாத்தீங்களா பாத்தீங்களா கிச்சு, இது என்னடா அது? சிக்கனா? ஆஹா, நான் எனக்கு தெரியும் நண்பர்களே, என்னமோ ஒரு கெட்டு போன வாடை வருது. சூடு ஒன்றா தான் என்னை நல்லா வச்சு திங்க. ஒரு மனுஷன் வெளியூர் போயிட்டானே, வந்தானே, ஒரு டீ கேப் வச்சு வந்து படுத்து வந்து நண்பர்களே, இப்போதான் எந்திரிச்சு நண்பர்களே. சூடு பண்ணி வச்சு நல்லா தும்மா சூடு நல்லா வைப்போம். களி எச்சி வேற ஊறி தொலையுது, பசி வேற. இதை திண்டோம்னா கண்டுபிடிச்சி விடுவாங்க. மானங்கெட்ட சோறு திங்கக்கூடாது நம்ம. ஆடே பத்தியா நண்பர்களே, இங்கே வருங்க நண்பர்களே, பொரிச்சு வச்சுருக்காங்க லெக் பீஸை. அட பாவியலா, நான் இல்லாத நேரத்தில் இப்படி திண்டு பொரிச்சு திங்கிறீங்களே நீங்கள்லாம், என்னத்தை நான் சொல்கிறது? இந்த எடுத்தால் கண்டுபிடிச்சி போட்டு 2 லெக் பீஸ் வச்சுருக்காங்க. யாராக இருக்குன்னு தெரியலையே. அப்போ லெக் பீஸ் வேணாம், இதை தும்பா. அதை கேட்டால் பூனை கண்டுபிடிச்சுன்னு சொல்லுவான். பூனை தான் நம்ம நிறையா இருக்கா.
நல்லா. 2 நாள் ஊரை விட்டு போயிட்டேன். என்ன வேலை பார்த்து வச்சுருக்காங்க வேறு. சிக்கனை திங்கிறது, சிக்கனை பொரிச்சு திங்கிறது. ஆ? எல்லாம் இந்த களவாணி பையன் மாறி செய்கிற வேலை. வந்து இதெல்லாம் எடுத்து கொடுப்பேன். ஒரு குழம்பு சூப்பராக சொல்லுவாங்க, கொதிக்குது பாருங்க. நல்லா தூங்குறாங்க நண்பர்களே, பசி ஆகி போச்சு. தின்று விட்டு நான் சாப்பிடலன்றவேன், நான் சத்தியம் நான் சாப்பிடவே இல்லைன்றவேன். கொஞ்சமாக போட்டு சாப்பிடுவோம், சோறு இருக்கிற மாதிரியே காட்டிக்கணும். எது எப்படி இருந்துச்சோ அப்படியே வச்சிட வேண்டியது தான். இப்படித்தான் இருந்துச்சு, இப்படிதான் இருந்துச்சு. ஐயோ ஆத்தாடி, இப்படியே மூடி வச்சிருக்கீங்க. போ, முடிஞ்சு வச்சு. யாரு இந்த தக்காளிலாம், தக்காளி விற்கிற விலைக்கு இப்படி வேஸ்ட் பண்ணி கட்டு பண்ணி வச்சா நல்லாவா இருக்கு? இப்படி வேஸ்ட் பண்ணி கட்டி எச்சி வேற ஊறுது. வேஸ்ட் பண்ணி இப்படி கட் பண்ணி வச்சிருக்கா. இவெல்லாம் அடிச்சா தாங்குவாளா? விஜய் பாட்டு மாதிரி நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன், அடிக்கிற அடியில் இவெல்லாம் எப்படி பாருங்க நண்பர்களே. விலைவாசி விற்கிற விலைவாசிக்கு இந்த தக்காளியை வேஸ்ட்டாக கட் பண்ணி வச்சிருக்கா. நான் 2 நாள் வீட்டில் இல்லைன்னா போதும், எல்லா வேலையும் நடக்குங்க. இது என்ன கிச்சன் மாதிரியா இருக்கு? ஆ? கொதிக்குது, இங்கே பாருங்க, கிண்டுறது கூட ஆகல, நல்லா கொதிக்குது. நல்லா சிக்கன் குழம்பு வச்சு நாட்டுக்கோழியே என்ன அப்படின்னு தெரியல. நல்லா சுனையாக வச்சு திங்கிறாள் இல்லையா? எச்சி வேற ஊறி தொலை நமக்கு. நல்லா கரம் மசாலா தூள்லாம் போட்டு சம்முன்னு வச்சுருக்காங்க. இதே மணி இருந்தது மாதிரியே மூடி வச்சிருவோம்டா. இப்படியே மூடி வச்சிருவோம் நீட்டாக. அவ்வளோதான், அமர்த்தி விடு. இதை எப்படி இதை கழுவிட்டு இதை மூடி வச்சுக்கணுமா? நல்லா தின்றுட்டு மத்தியானம் தின்று விட்டு நல்லா கரண்ட் அடிச்சு தூங்குறாங்க என் பொண்டாட்டி. அது என் பிள்ளைகளை சேர்ந்து தூங்குது. ஐயோ எச்சி விடுது நம்மள.
இப்போ சும்மா சொல்லக்கூடாது, ஒரு தேனாமிர்தமான டேஸ்ட் தான். அதுக்கு தானே இவ்வளோ அடிக்காமல் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ சமைக்கிற சமையலுக்கு நான் அடிமைங்க. சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. ஆத்தாடி, யாரும் நினைக்கிறாங்கப்பா. குழம்பு சூப்பர் நண்பர்களே. இந்த கறி பீஸோட அதை வச்சு பிணைஞ்சு அடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. ஆஹா, இந்த லெக் பீஸ் தான் உறுத்துது. என்ன பண்ண, திண்டு விட்டு கலகம் பண்ணுவாங்க. எப்படி எழுந்திரிச்சா சண்டை வந்துடும். ஏன்னா ரெண்டு பிள்ளைக்கு ரெண்டு லெக் பீஸ் கொடுத்து வச்சிருப்பா, ஒன்று தான் இருக்குது. சரி விடு, பூனை திண்டு விடுன்னு சொல்லிக்கிடுவோம். நமக்கு என்ன தெரியாதா? ஆஹா, உண்மையிலே சொல்ல போனால் இப்பெல்லாம் ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சாலும் நல்லா பிழைச்சிக்குவா.
இவ தம்பி இலை எடுக்க, இவ இட்லி ஊற்ற, குழம்பு வைக்க, நல்ல குடும்பமாக இருக்கும்டா அடுத்து.
சூப்பராக இருக்கு. என்ன கொஞ்சம் உப்பு வைக்குது இந்த சிக்கனில். நான் இருந்தால் அப்படி செய்ய மாட்டேன், அடி விட்டு போடுவேன். நான் எப்போ உப்பு கம்மியாக தான் சாப்பிடுவேன், நான் அடிச்சு போடுவேன். சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டு. என் மகன் மது சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியல, பாவம் தூங்குது.
என் பிள்ளை மது. கண்டுபிடிச்சா மானம் கெட்டு போயிடும். நான் ஒத்துக்கவே மாட்டேன். நண்பர்களே, தரமான சாப்பாடு. நான் ரோசாக்காரன். யார்கிட்ட சண்டை விட்டாலும் மூஞ்சியில் முழிக்க மாட்டேன். நான் ரோசாக்காரன். ஓகே நண்பர்களே, இதை கழுவி இங்கே வச்சிடணும். இதை நைஸாக கழுவி இங்கே வச்சிருவோம், மூடி வச்சிருவோம் போல. ஏன்னா கண்டுபிடிக்காத அளவுக்கு. ஆனால் கண்டுபிடிக்காத அளவுக்கு வச்சு விட்ருவோம். இங்கே இருந்துச்சு. ஓகே, இந்த தக்காளி வந்து இங்கே இருந்துச்சு, இப்படியே வச்சு விட்ருவோம். இந்த கிளாஸ் இங்கே இருந்துச்சு. ஓகே, வந்த வேலை முடிஞ்சுச்சு. மீசமணி சும்மா பட்னியாக குழப்பையில் நடந்தேன். இப்போ நைட்டு கலவரம் நடக்க போகுது. ஏன்னா ரெண்டு லெக் பீஸில் ரெண்டு பிள்ளைகளுக்கு வச்சுருப்பா என் பொண்டாட்டி. ஒன்றை காலி பண்ணிவிட்டேன், ஒன்றை நீதே திண்டேண்டு அவளை இழுத்து விட்டு மல்லு கட்ட விட்டுருக்கு. இதுதான் இன்னைக்கு நடக்க போகுது நண்பர்களே. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani. என் குடும்பத்தை எல்லாம் சாப்பிட்டு தூங்குறாங்க. நன்றி, வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டுர்ருன்னு ஓட்டி விடுங்க. பாய் பாய். சு.